அனைவருக்கும் வணக்கம். குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். உலகெங்கும் குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 12ஆம் தேதி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. வாழ்க்கையை மகிழ்வுடன் வாழ வேண்டிய குழந்தை பருவத்தில் சில குழந்தைகள் தொழிலாளர்களாக குறைந்த கூலிக்கு நீண்ட நேரம் உழைப்பது மிகவும் கொடுமையான செயலாகும். இது அவர்களது எதிர்காலம், ஆரோக்கியம், உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி ஆகியவற்றுக்கு ஊறு விளைவிக்கும். குழந்தை தொழிலாளர்கள் உள்ள ஒரே நாடு தனது சமூக வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், அமைதி, சமூகத்தின் சமச்சீர் தன்மை மற்றும் ஆற்றல் மிக்க மனித வளத்தை இழக்கின்றது. கல்வி கற்க வேண்டிய சமயத்தில் வேலை சுமைகளை சுமக்கும் குழந்தைகளை குழந்தை தொழிலாளர் முறை என்ற கொடுமையிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு இனிமையான குழந்தை பருவத்தையும் முறையான கல்வியையும் அளிக்க வேண்டும். பெற்றோர்கள் இல்லாமையாலும் குடும்ப சூழ்நிலைகளாலும் குழந்தை தொழிலாளர்களாக மாறிய குழந்தைகளை மீட்டு தரமான கல்வி அளிக்கவும் பெற்றோர்களின் சுமைகளை குறைக்கவும் அரசும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்ய வேண்டும். 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அனைத்து வகையான தொழில்களிலும் மற்றும் அபாயகரமான தொழில்களில் வளரிளம் பருவத்தினரை வேலைக்கு அனுப்ப மாட்டோம் என அனைத்து பெற்றோர்களும் பணியில் அமர்த்த மாட்டோம் என அனைத்து வேலை அளிப்பவர்களும் உறுதி பூண்டு நமது நாட்டை வளமிக்கதாக மாற்ற வேண்டும். நன்றி.